எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் முத்துசரவணகுமார், முத்துஸ் மருத்துவமனையோட சேர்மன் பேசுறேன். நம்ம முத்துஸ் மருத்துவமனை கடந்த ஒரு 20 வருட காலமாக கோவை மண்டலத்துல எலும்பு தலைசிறந்த மருத்துவமனையாக திகழ்ந்து வருகிறது. இதில் இதுவரை ஒரு 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட எலும்பு சிகிச்சைகளை, அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்து சாதனை புரிந்துள்ளோம். நம்பர் 1 ஹாஸ்பிட்டல் இன் கோயம்புத்தூர் என்ற சாதனையை புரிந்துள்ளோம். நமது முதல் மருத்துவமனை சிங்காநல்லூரில் தொடங்கி, இரண்டாவது மருத்துவமனையாக சரவணம்பட்டியில் 120 படுக்கைகளுடன் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக தொடங்கி, மூன்றாவது சூலூரில் தொடங்கி, இன்று மலுமிச்சம்பட்டியில் நமது மருத்துவமனை கிளை உருவாகியுள்ளது. இன்று மலுமிச்சம்பட்டியில் ஏன் ஏற்படுத்த வேண்டும் என்ற கேள்வி எழும்போது, எல்லோராலும் இங்கிருந்து சிட்டி இந்த டிராபிக் சுச்சுவேஷன்ல சிட்டிக்குள்ள வந்துட்டு போறது வந்து ஒரு சிரமமான விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, ஒவ்வொரு டைம் வந்து எங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து பிசியோதெரபி டெய்லி வரணும், ட்ரெஸ்ஸிங் டெய்லி வந்து போடணும், சர்ஜரி செஞ்சுட்டா சர்ஜரி பண்ணிட்டா ஒரு நாலஞ்சு செக்அப் வர வேண்டியது. அந்த டைம்ல வரும்போது ஒவ்வொரு டைம் வந்து அவங்க ஒரு தனி வாகனம் டிரான்ஸ்போர்ட், ஒரு ஆம்புலன்ஸ் மூலமாகவும் ஒரு டாக்ஸி மூலமா வர வேண்டியிருக்கு. அங்கிருந்து வந்து போறதுக்கு அவங்களுக்கு சிரமமா இருக்கு. ஒண்ணு டைம், செகண்ட் அவங்க கூட ஒருத்தர் துணை வேணும். ஒரு நாள் அவங்க கூட இருக்கிற டைம் வீணாகுது. பிளஸ் அந்த செலவு. ஒரு தடவை அவங்க வந்து போனா 1000, 1500 rupees transport இதெல்லாம் தவிர்க்க முடியாத.
Sri காளீஸ்வரி தாயே, இந்த பக்தர்களின் குறை தீர்த்து அருள் புரிவாய்.
செகண்ட், இந்த ஆர்த்தோ மருத்துவமனை உருவாக்கி உடனடி சிகிச்சை, உயிர் காக்கும் சிகிச்சை கொண்டு வருகிறோம். அந்த உயிர்காக்கும் சிகிச்சையோட முக்கியத்துவம் என்னன்னா, இந்த திருச்சி பொள்ளாச்சி சாலை மற்றும் இந்த பைபாஸ் சாலை, இந்த சரகத்தில் மிக அதிகமான விபத்துகள் ஏற்படுவதாக தகவல்கள் இருக்கின்றன.
ஸ்ரீ மகா உத்திர காளீஸ்வரி தாயே, இந்த பக்தர்களின் குறை தீர்த்து அருள் புரிவாய்.
நமது ஆம்புலன்ஸ் வசதி இன்று மலுமிச்சம்பட்டியில் 2011ஆம் ஆண்டு தொடங்கி இதுவரை ஆயிரக்கணக்கான நோயாளிகளை, ஆக்சிடென்ட் விபத்தில் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு, ஆக்சிடென்ட் விக்டிம்ஸ்க்கு லைஃப் சேவிங் பண்ணி அவர்கள் உயிரை காப்பாற்றப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் இந்த ஜோன்ல வந்து ஒரு லைஃப் சேவிங் ஃபெசிலிட்டி இல்ல. லைஃப் சேவிங் ஃபெசிலிட்டினா இப்ப திடீர்னு ஒருத்தருக்கு உயிருக்கு ஆபத்து, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, திடீர்னு ஹார்ட் அட்டாக், திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு, சடனா உடனே போய் உயிரை காப்பாத்தனா இந்த இடத்துல அந்த ஃபெசிலிட்டி இல்ல. இங்க இருந்து ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் போனா தான் அவங்களை காப்பாற்ற முடியும். அந்த அரை மணி நேரத்துக்குள்ள கோல்டன் ஹவர்ஸ் சொல்ல முடியும். 40 நிமிடங்களுக்குள், ஒரு விபத்து நடந்த 40 நிமிடங்களுக்குள் அவர்களை காப்பாற்ற வேண்டுமானால் அந்த சிகிச்சை, உயிர் காக்கும் சிகிச்சை அந்த இடத்தில் இருக்க வேண்டும். அந்த நோக்கோடு அந்த உயிர் காக்கும் சிகிச்சை இங்கு கொண்டு வந்துள்ளோம்.
அக்கினி பார்வையிலே அடித்திடுவாய், எதிரி துரோகிகளை ஒழித்திடுவாய், தேடி வரும் பக்தருக்கு நல்லதையே செய்திடுவாய், கோடி கோடி மக்களுக்கு நல்வாழ்வு தந்திடுவாய்.
மேலும் எலும்பு மூட்டுக்கான அனைத்து சிகிச்சைகளையும் ஆர்த்தோ, நியூரோ, பிளாஸ்டிக் அனைத்து டாக்டர்களும் இங்கே வர வச்சு இந்த ஏரியா மக்களுக்கு சேவை செய்வதற்காக முதலமைச்சர் தொடங்கியிருக்கோம்.
பாதம் பூச்சூடி வணங்கிடுவோம், உன் திருமுகத்தை காண நாங்கள் கூடி
அதுல வந்து நம்ம லயன்ஸ் கிளப் சார்பா ஆளுநர்கள் பல பல மேற்பட்ட உயரிய பதவியில் லயன்ஸ் கிளப்பில் உள்ள பல பேர் வந்து இன்னைக்கு கலந்துட்டாங்க. பிளஸ் நம்ம இந்த ஊரோட மலுமிச்சனுடைய மண்ணின் மைந்தர்களான ஊர் கவுண்டர் மற்றும் இங்கு உள்ள பெரிய பெரிய தலைவர்கள் வந்து அந்த ஊர் பொதுமக்கள் திரளாக வந்து எங்களை ஆசீர்வதித்து இந்த சேவையை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை வேண்டுகோளாக விடுத்தார்கள். அந்த வேண்டுகோளுக்கு இணங்க இந்த மருத்துவமனை இந்த சரகத்தில் உள்ள மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் உயிர்காக்கும் சிகிச்சையாகவும் செயல்படும் என்பதை உறுதியாக இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன்.
சார், இந்த எமர்ஜென்சி இதுல எந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ்?
ஆக்சுவலா வந்து முதலுதவி இரு வகை. முதலுதவி பேசிக் சப்போர்ட். பேசிக் சப்போர்ட்னா இப்போ ஒருத்தர் காயம் ஆயிடுச்சுன்னா ட்ரெஸ்ஸிங் போடுறது, தொடச்சு விடுறது, டிடி போடுறது, பெயின் கில்லர் போடுறது, ஒரு சிம்பிள். இது வந்து சாதாரண ஒரு ட்ரீட்மெண்ட். இதற்கு அடுத்த நிலையில பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் லைஃப் சப்போர்ட். இப்போ அவர் வந்து உயிருக்கு போராடுறாரு, ஒரு severe bleeding, internal bleeding, external bleeding. ஒரு ரத்த கசிவு ஏற்படும் போது உள் காயமாயி அதுல ரத்த கசிவு ஏற்படலாம், வெளிக்காயத்தினால் ரத்தம் வெளியே போகலாம். சோ இரண்டுமே ரத்த அந்த கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் கூடிய ஹார்ட் ரத்த குழாயில இருக்கக்கூடிய ரத்தம் 5 லிட்டர் வரும். அந்த வெளியே போய் உள்ள இன்டர்னல் ப்ளீடிங்கோ இல்ல எக்ஸ்டர்னல் ப்ளீடிங்கோ ஆகி ரத்த கசிவு ஏற்படும் போது இமீடியட்டா லைஃப் சப்போர்ட் பண்ணி அந்த ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணணும், அந்த லாஸை ரீப்ளேஸ் பண்ணணும். எவ்வளவு எம்எல் வெளியே போயிருக்கோ அந்த அளவுக்கு ஒண்ணு பிளட்டோ, பிளட் கிடைக்காட்டி ஃப்ளூயிடோ போட்டோம்னா அந்த பிளட் வால்யூம் சொல்லக்கூடிய அந்த ரத்தத்தின் அளவு 5 லிட்டர் இருக்க வேண்டும். அது 4 லிட்டர் கீழே போயிடுச்சுனாலே மயக்கமாயிடும். சோ இந்த ப்ளீடிங் நிப்பாட்டுறது பிளஸ் ஒருத்தர் மூச்சு விட முடியாம சிரமப்படுறாரு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அன்கான்சியஸ் ஆயிட்டாரு. அன்கான்சியஸ் பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the patient வந்து டக்குன்னு ஒரு தலை தொங்கிடும். தொங்கின உடனே கழுத்துல கிங்க் ஆகி அந்த மூச்சு குழாய் தடைபடும், மூச்சு உள்ள இருக்க முடியாது. இப்போ உடனே எடுத்துட்டு அந்த ஏர்வே கிளியர், மூச்சு காத்துல ஆக்சிஜன் பிராணவாயு வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல, 5 நிமிஷத்துக்கு பிரெயினுக்கு போகலைன்னா பிரெயின் டெட் ஆயிடுவாங்க. 5 நிமிஷம் இது சோக் ஆகி இந்த இடத்துல தடைபட்டு ஆக்சிஜன் உள்ள போகலைன்னா 5 நிமிஷத்துல வந்து மூளை சாவு அடைந்து பிரெயின் டெட் ஆயிடுவாங்க. அந்த ஆக்சிஜன் கொடுக்கறது ரத்தப்போக்கை நிப்பாட்டி ஹார்ட்டை பம்ப் பண்ண வைக்கும். அதாவது ஏபிசி சொல்லுவோம். ஏனா ஏர்வே, பினா பிரீத்திங், சினா சர்க்குலேஷன். இந்த ஏபிசி கொடுக்கக்கூடிய அந்த அட்வான்ஸ் லைஃப் சப்போர்ட் அதுதான் ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து பிஎல்எஸ், ஏஎல்எஸ் ட்ரைனிங் நம்ம ஹாஸ்பிட்டலே இருக்கு. நம்ம எமர்ஜென்சி டாக்டர்ஸ் எல்லாருமே அந்த ட்ரைனிங் கொடுத்து அந்த ட்ரெயினான டாக்டர்கள் இங்க இருப்பாங்க. சோ என்ன எப்படிப்பட்ட உயிர்காக்கும் சிகிச்சையா இருந்தாலும் இங்க பண்ணிடுவாங்க. சோ அதுதான் ரொம்ப முக்கியம்.
சார், அந்த ஆக்சிஜன் தடப்படாம போறதுக்கு ஏதாவது பப்ளிக்கா வந்து ஏதாவது பண்றதுக்கு?
ஆக்சுவலா வந்து ஆக்சிஜன் தடைப்படுகிறது பாத்தீங்கன்னா அந்த சோக்காயி கழுத்து இதாகுது. சிம்பிளா எந்த, அதாவது நாங்க ஒரு மருத்துவரோ இல்ல மருத்துவ இது தெரிஞ்சவங்க பக்கத்துல இல்லைன்னா நீங்க என்ன செய்யணும்னா கழுத்து இருக்கு இல்லையா, கழுத்து வந்து இப்படி கிங்க் ஆகுது, இப்படி இருக்கிற கழுத்தை இப்படி மேல் நோக்கி வைக்கணும். மேல் நோக்கி வச்சா அவங்களே இப்படி ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இப்படி இருக்கும்போது அப்படி மடங்கிடுது, இப்படி வரும்போது ஸ்ட்ரைட் ஆகுது. ஸோ கழுத்து இப்படி நேரம் வைக்கும் போது அந்த குழாய் நேரம் வருது. அப்ப ஆக்சிஜன் பிரீத் பண்றது ரெகுலர் ஆகும். இப்படி இருக்கிறது ஃபர்ஸ்ட் நேரம் ஆகும். முதல்ல இப்படி வைக்கணும். இந்த தாடை இருக்கு இல்லையா, தாடை அப்படி மேல் நோக்கி குடிச்சிட்டாலே பிரீத்திங் ஈஸியா இருக்கும். அப்புறம் இந்த வாயிலையோ மூக்குலையோ ஏதாவது ரத்தமோ இல்ல மண்ணோ ஏதாவது துணியோ ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே எடுத்துடணும். அவங்க பிரீத் பண்றது ஈஸியா.
ஸோ ஏர்வேல இருக்கக்கூடிய அப்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது இருக்கிறத எடுத்துட்டு கழுத்தை அப்படி மேல் நோக்கி வச்சு நீங்க ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து அவங்க உட்கார வைக்கிறதுக்கோ நிக்க வைக்கிறதுக்கோ ட்ரை பண்ணக்கூடாது. அந்த படுத்த பொசிஷன்ல இப்படி மேல் நோக்கி இருந்தா அந்த சர்க்குலேஷன் சீரா போகும். இது உட்கார வச்சோடனே பிரெயினுக்கு பிளட் சப்ளை குறைஞ்சிடும். அப்புறம் ஏர்வே திருப்பி உட்கார வச்சோடனே இப்படி கழுத்து கிங்க ஆரம்பிச்சு உடனே படுக்க வச்சு படுக்கிற பொசிஷன்லேயே ஷிஃப்ட் பண்ணணும். காலையோ முதுகையோ ஏதாவது கிராக் ஆயிடுச்சுன்னு நம்ம தெரியாது, உள்ள உடஞ்சிருச்சுன்னா நீங்க ஆட்டும் போது ரொம்ப அசைஞ்சிடும். இப்ப அசையும் போது என்னன்னா ஒண்ணு வலி, ரெண்டாவது வந்து அந்த உள்ள ரத்த கசிவு அதிகமாயிட்டே இருக்கும், ரத்தப்போக்கு அதிகமாயிடும். இப்ப 5 லிட்டரு ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பிராக்சர் ஆயிடுச்சுனாலே 1 லிட்டரு ரெண்டு வேஸ்ட் ஆயிடும். நீங்க ஆட்ட ஆட்ட ப்ளீடிங் ஜாஸ்தி ஆயிட்டே போயிடும். ஸோ அதை ஆட்டாம அசையாம இம்மொபிலைசேஷன் சொல்லுவோம், ஸ்பிளிண்ட்னு சொல்லுவோம். அந்த காலை கையை அசையாம அப்படியே வச்சு அந்த பாடியை ஒரே மாதிரி தூக்கி ஸ்ட்ரெச்சர்ல மாத்தணும். கழுத்து நேரம் இருக்கணும், அந்த ஸ்பைனல் கார்டு நேரம் இருக்கணும், கால் கையும் ஸ்ட்ரைட்டான பொசிஷன் இருக்கணும். இந்த பொசிஷன் எப்படி இருக்கும்? அசையாம அப்படியே ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து அப்படியே அசையாம தூக்கி ஸ்ட்ரெச்சர்ல வச்சு இமீடியட்டா எமர்ஜென்சி ஃபெசிலிட்டி நியர்பை இருக்கு போயிடும். ஸோ இங்க இந்த ஃபெசிலிட்டியை வந்து இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான, அதாவது சாலையில இருக்கக்கூடிய இப்போ உங்களை மாதிரி கூடிய இருக்கிறவங்க, அதாவது நிருபர்கள், அப்புறம் நம்ம பத்திரிகையாளர்கள், அப்புறம் சாலையில வண்டி ஓட்டுநர்கள், அப்புறம் போலீஸ் டீம் இருக்காங்க, பப்ளிக் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பேசிக் லைஃப் சப்போர்ட் சொல்லி கொடுக்குறாங்க. இங்கேயே விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களுக்கு தெரிஞ்சது பேசிக்கா உங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லாட்டி கூட இப்ப எங்கள்கிட்ட என்ன இருக்கும், ஏர்வே ஆக்சிஜன் வச்சிருப்போம், வென்டிலேட்டர் வச்சிருப்போம், பைபேப் மிஷின், அந்த ஏர்வே போட்ட இன்டுபேஷன் ட்ரே டியூப் இருக்கு, டியூப் போட்டு இப்ப அவங்களே மூச்சு விட நாங்களே மூச்சு விட வச்சிருக்கோம்.
விழிப்புணர்வு.
ஸோ எல்லாமே ஆம்பு பேக் இருக்கும். அப்புறம் ஷாக் இருக்கும், டிசி ஷாக்னு சொல்லக்கூடிய டிஃபிபிரிலேட்டர். அந்த மாதிரி உயிர் காக்கும் சிகிச்சையை வந்து நாங்க அட்வான்ஸா பண்ணுவோம். நீங்க பேசிக்கா இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல்ல வந்து சன்னம்பட்டி ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா ஓட்டுநர்களுக்குரிய அந்த பேசிக் லைஃப் சப்போர்ட் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு சர்டிபிகேட் கொடுத்துருக்கோம். நம்ம தமிழ்நாடு சாலை போக்குவரத்து இருக்கு இல்லையா, அதுல இனிமே லைசன்ஸ் யார் வாங்கினாலும் சர்டிபிகேட் வாங்கினா லைசன்ஸ். ஏன்னா ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் இது அவசியம். ஏன்னா ஓட்டுநருக்கு ஏற்படக்கூடிய ஒரே ஆபத்து ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட் ஆனோடனே அவங்க இன்னொருத்தரை காப்பாற்றணும். நம்ம போற யாரையும் அடிச்சிடறோம், அவங்க காப்பாத்தி உடனே நெக்ஸ்ட் வீக் கொடுக்கல, ஆக்சிடென்ட் தெரியாம நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம உடனே அதை காப்பாத்துறோம்ல, அதுக்காக இப்ப நம்ம இந்த முதலுதவி சிகிச்சை கரெக்டா தெரிஞ்சு அங்க இருக்கிறவங்க சரியான முறையில அதை முதலுதவி செஞ்சு சரியான இடத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி உள்ள இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிறத 60% பேர் தப்பிச்சிருவாங்க. அது உயிருக்கு ஆபத்தாகக்கூடிய ஆக்சிடென்ட். இப்ப சாதாரண விழுற காயமாகலாம் ஒரு ஆக்சிடென்ட் இல்லை, உயிருக்கு ஆபத்துக்குரிய அந்த ஆக்சிடென்ட்ல லைஃப் த்ரெட்டிங் இன்ஜுரிஸ் இல்லையா, அதுல வந்து இந்த மாதிரி நம்ம எல்லா பக்கமும் இமீடியட்டா ரெஸ்கியூ பண்றதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி ஃபெசிலிட்டியில இந்த மாதிரி மெயின் ரோட்ஸ் எல்லாம் ஏற்படுத்தணும்னா ஒரு 100 பேர் ஆக்சிடென்ட் ஆனா 60 பேர் உறுதியா காப்பாத்து.
சரி.
நம்ம ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்கன்னா 90% பேரை காப்பாத்து.
சார், இந்த பகுதியில் இலவச மருத்துவ முகாம்கள் ஏதாவது?
நம்ம கண்டிப்பா இந்த பகுதியில இருக்க மக்களுக்கு கூடிய ஒரு ஒரு வருமானம் கம்மியா இருக்கக்கூடிய அந்த வறுமை கோட்டுக்கு இருக்க மக்களுக்கு சேவை செய்யுங்கிற ஒரு நோக்கோடையும், பிளஸ் இந்த ஏரியா மக்களுக்கு அந்த சேவை ரீச் ஆகுன்ற எண்ணத்தோடு நிறைய கேம்ப்ஸ், பப்ளிக் கேம்ப் மட்டும் இல்ல, நிறைய ஆக்சுவலா வந்து இப்ப ஃபர்ஸ்ட் இனிஷியலாவே வந்து நாங்க கன்சல்டிங் இல்லாம ஒரு கன்செஷன்ல கன்சல்டிங், மருந்து, இன்வெஸ்டிகேஷன் எல்லாத்துலயுமே 20% டிஸ்கவுண்டோட பண்ணாங்க. இப்ப நம்ம மருந்துகள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தேவை. அதுல வந்து எல்லாருமே பெயின் மாத்திரை ஏதாவது வாங்கி சாப்பிடலாம் ட்ரீட்மெண்ட்காக. அதுக்கு physiotherapy, x-ray, investigations, blood test எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அதுலயும் சலுகையில அந்த கேம்ப்ல வர்றவங்களுக்கு ஃப்ரீயா இந்த கேம்ப் நிறைய இங்க மட்டும் இல்ல, இந்த இடத்துலயே நடத்திட்டு இங்க ஊர்ல இருக்க எல்லா அந்த சின்ன சின்ன கிராமங்களுக்கு அதை போய் ரீச் பண்ணணும். அங்க உள்ளவங்களுக்கும் அந்த சேவை ரீச் ஆகணும். நிறைய கேம்ப்ஸ் பண்றது பிளான் பண்ணிருக்கோம். நிறைய தன்னார்வலர்கள், இந்த லயன்ஸ் கிளப் மாதிரி இருக்கவங்க, ஊர் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பெரிய பெரிய தலைவர்கள் ரொம்ப ஹாப்பியா வாங்க வாங்கன்னு சொல்லி welcome பண்றாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த ஃபெசிலிட்டி வந்து இங்க இருக்கிறவங்களுக்காக, நம்ம வீடு கட்டுறது நம்ம வீடு இருக்காங்க. அது மாதிரி இந்த ஃபெசிலிட்டி யாருக்கு நாங்களும் அதை கொடுத்து போறோம். இது இங்க இருக்கிறவங்களுக்கு ரீச் ஆகும், இங்க இருக்க மக்களுக்கு ரீச் ஆகணும். அது நம்ம இவ்வளவு தூரம் டிராவல் இல்லாம இங்கேயே பாத்துக்கிறோம். இன்னொன்னு கன்செஷன் கிடைக்குது. இப்ப ஒரு 1000 ரூபாய் அவங்க மிச்சம்னா கூட அது அவங்களுக்கு, அது அவங்க உழைச்ச காசு தானே. ஒருத்தர் வந்து இப்ப எனக்கு வந்து ஒரு 2000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன் ஒரு நாளைக்கு வச்சு ஒரு வேலை செய்யறேன். இப்ப அவர்ல வந்து ஒரு மருத்துவத்துக்காக போய் பார்க்கும்போது 2000 ரூபாய் ட்ரீட்மெண்ட்ல ஒரு 1000 ரூபாய் குறைச்சிட்டாங்க. ஆனா அந்த 1000 ரூபாய் அவரோட உழைப்பு மிச்சம். அது பணமா நம்ம பார்க்கலாம், பட் அவரோட உழைப்பு. அந்த பணங்கிறது என்ன? இன்னைக்கு நம்ம கையில 10,000 ரூபாய் இருக்கு, எங்க இருந்து வந்துச்சு? நான் வேலை செஞ்சேன், நான் போய் இந்த வேலை செஞ்சேன். ஒவ்வொருத்தரும் ஒரு தொழில், அந்த உழைப்பு, அதைத்தான் நாங்க இப்ப அந்த இவரு நம்ம மீட்டிங்ல பேசுனவங்க நிறைய பேர் சொன்னாங்க, டாக்டர் நிறைய கன்செஷன் இருந்தாங்க. அவங்க தேவைப்படுறவங்க தான் கேட்கறாங்க, பணக்காரங்க யாரும் கேட்கறது? அவங்களுக்கு நாங்க எப்பயுமே நார்மல் சார்ஜ் பண்றோம். கேட்கறவங்க எதுக்கு கேட்கறாங்க? தனக்கு ஒரு உதவி செய்ய முடியும் அவங்களால, நாங்க குறைச்சிடுவோம். எங்க சார் டாக்டர் தான், நான் வந்து மருத்துவ எவ்வளவு நாள் ஃபீஸ் வாங்கி சர்வீஸ் பண்ணுவோம், எனக்கு வேண்டாம்னா ஃப்ரீயா கூட பண்றேன், என்னோட சேவை தானே அது. அது எனக்கு முழு சுதந்திரம் இருக்குல்ல. இப்ப ஒரு பொருளை கொடுக்கும் போது அது ஓகே, பொருள் யாரோட வாங்கி கொடுக்குறோம், பட் சேவைங்கிறது யாருனாலும் செய்யலாம். சோ இந்த கன்செஷன்ல பண்றது, அந்த அந்த குறைச்சு கொடுக்கறதுலாம் வந்து நாங்க எங்க மருத்துவ பயன்படுத்தாலும் அவங்க உழைப்புன்னு நினைக்கிறோம், அதை பணமா நினைச்சது இல்லை. லாஸ்ட் மந்த் லாஸ்ட் இயர்ல கூட நாங்க செக் பண்ணி பார்த்ததுல ஏகப்பட்ட டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி ஆடிட் சொன்னாங்க. டாக்டர் இது வரைக்கும் நீங்க 5-6 கோடி ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்தீங்க ஒரே வருஷத்துல. நான் சார் அந்த பணத்தை வச்சிருக்காங்க, அப்ப இன்ட்டு அதெல்லாம் விட்டுருங்க, எத்தனை பேருன்னு கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 5000 சுற்ற பேர் சொன்னாங்க. 5000 பேர் ஹெல்ப் பண்ணிருக்கோம்னு சொல்லுங்க. 5000 கோடி, ஆமா 5 கோடி ரூபாய் நீங்க சலுகை பண்ணணும்னு சொல்லாதீங்க. 5000 பேருக்கு நான் உதவி செஞ்சோம், அவன் மனசுல இருக்கும். இப்ப ஐயா வந்து சொன்னாரு, மனிதர் இல்லை ஒரு மாமனிதர். அது எப்படி மனிதருக்கு மாமனிதருக்கு என்ன வித்தியாசம்? மாமனிதர் வந்து நல்ல செயல்கள் செய்வாரு, மற்றவங்களுக்கு உதவியாற்றார், தன்னால முடிஞ்ச அளவுக்கு யாருக்கு வேணாலும் உபகாரம் பண்ணுவார், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதான் மா மனிதர்ங்கிறது. இந்த உலகத்தை பார்த்த எல்லாருமே சேவை செய்யணும். அது இந்த மருத்துவ சேவைங்கிறது வந்து ரொம்ப உன்னதமான சேவை. நம்ம உடல் இயங்கலைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எங்க சிஸ்டம் வந்து மூவ்மெண்ட்டுக்காக காலும் கையை நல்லா இல்லாட்டி எந்த வேலையும் செய்ய முடியாது. கையை தூக்குறது ஒண்ணும் செய்ய முடியாது, கால் நடக்கூட ஒட்டு கூட வைக்க முடியாது. எல்லா மூட்டுகளும் எல்லா எலும்புகளும் கரெக்டான பொசிஷன்ல செயல்பட்டாத்த இயங்க முடியும். இயக்கம் மூவ்மெண்ட்ஸ் தான் எங்களோட இது.
இங்க எத்தனை மருத்துவர்கள் செவிலியர்கள் பணி?
ஆக்சுவலா வந்து நம்ம மொத்தமா அங்கிருந்து வந்து ஒரு 7 டாக்டர்கள் இருக்காங்க. அது எலும்பு முறிவு டாக்டர், பிசியோதெரபி டாக்டர், அப்புறம் பிளாஸ்டிக் சர்ஜரி டாக்டர், நரம்பு மருத்துவ டாக்டர், அவங்க எல்லாம் ரொட்டேஷன்ல இங்க வருவாங்க.
ஓ
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாக்டர் வர மாதிரி. அதுல மெயின் டாக்டர் வந்து டாக்டர் தீபக்கும் டாக்டர் கார்த்தி 2 பேரும் மெயினா இருப்பாங்க. மற்ற டாக்டர் எல்லாம் அந்தந்த டேல வந்து பார்த்து போவாங்க. இப்ப ஒரு டாக்டர் இங்க வந்து நான் ஒரு 20 பேஷண்ட் பாக்குறேன்னு வைங்களேன், நான் அங்க இருந்து ஒரே கார் வந்துட்டேன். அங்க இருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் வைங்க, ஒரு 15 கிலோமீட்டர் வந்தேன். ஆனா 20 பேர் 15 கிலோமீட்டர் போறது வச்சுக்கோங்களேன்.
ம்
20 பேர் அங்க வரணும்னா
கஷ்டம் கஷ்டம்.
20 × 15 அத்தனை கிலோமீட்டர் டிராவல் பண்ண மாதிரி ஆச்சு.
Thanks.
Sir, இப்போ ஃபியூச்சர்ல வந்து நம்ம Avinashi road, Pollachi road, Mettupalayam road இந்த மாதிரியான அங்கெல்லாம் இதே மாதிரி ஏதாவது ஹாஸ்பிட்டல்.
ஆக்சுவலா எங்க மருத்துவ பொருளை இது வரைக்கும் நாங்க எதுவுமே பிளான் பண்ணி பண்ணதில்லை. எல்லாமே ஒரு கடவுளா செய்யறது நினைச்சிருக்கோம். இந்த பிரான்ச் நாங்க ஓபன் பண்ண கூட அந்த ஐயா பார்த்திருப்பீங்க, பெரிய சிவபக்தர். அவர் தான் இந்த பிரான்ச்சை ஓபன் பண்ணணும்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி ஆரம்பிச்சோம். எங்களோட ஒவ்வொரு மருத்துவமனையும் மக்களோட வேண்டுகோளுக்காக அவங்களோட அன்புக்காக ஆரம்பிச்சது. நாங்களா போய் இங்க போனாங்கன்னு ஆரம்பிச்சதே இல்லை. நான் லொகேஷன் பார்த்ததே இல்லை. ஒண்டிப்புதூர் மருத்துவமனை என்னோட நான் அறுவை சிகிச்சை செய்தவங்க ஒருத்தரோட பில்டிங். சரணம்பட்டி மருத்துவமனை வந்து அந்த அவரோட ஃபேமிலி ஆக்சிடென்ட் ஆகுது, 4 பேர், அவர் மட்டுமே நல்லா இருக்காரு, எல்லாரும் ஃபிராக்சர். சர்ஜரி பண்ணி அவங்களை காப்பாத்துனதுக்காக இந்த பில்டிங் வச்சிருக்காங்க. அதுல அந்த ஒரு சலுகையில கொடுத்தாங்க. நம்ம இப்ப சூலூர் ஆரம்பிச்சோம் இல்லையா, சூலூரும் எங்களோட பேஷண்ட், இந்த இதுவுமே எங்களோட பேஷண்ட். இவர் எங்க இந்த மருத்துவமனையில பெரிய தலைவர்னு சொல்லி இங்க வாங்க, இங்க ஒரு செட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால சரிட்டு வந்துட்டோம். சோ அவங்க மக்கள் வேண்டுகோளுக்காக வந்தது.
Thank you.
Thank you.
Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் முத்து சரவணகுமார், முத்துஸ் மருத்துவமனையோட சேர்மன் பேசுறேன். நம்ம முத்துஸ் மருத்துவமனை கடந்த ஒரு 20 வருட காலமாக கோவை மண்டலத்துல எலும்பு முறிவுல ரொம்ப தலைசிறந்த மருத்துவமனையாக திகழ்ந்து வருகிறது. இதில் இதுவரை ஒரு 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட எலும்பு மூட்டு சிகிச்சைகளை, அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்து சாதனை புரிந்துள்ளோம். நம்பர் 1 ஹாஸ்பிட்டல் இன் கோயம்புத்தூர் என்ற சாதனையும் புரிந்துள்ளோம். நமது முதல் மருத்துவமனை சிங்காநல்லூரில் தொடங்கி, இரண்டாவது மருத்துவமனையாக சன்னம்பட்டியில் 120 படுக்கைகளுடன் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக தொடங்கி, மூன்றாவது சூலூரில் தொடங்கி, இன்று மலுமிச்சம்பட்டியில் நமது மருத்துவமனையின் கிளை உருவாகியுள்ளது.
இன்று மலுமிச்சம்பட்டியில் ஏன் ஏற்படுத்த வேண்டும் என்ற கேள்வி எழும்போது, எல்லோராலும் இங்கிருந்து சிட்டிக்குள் இந்த டிராபிக் சுச்சுவேஷன்ல சிட்டிக்குள்ள வந்துட்டு போறதுங்கிறது ஒரு சிரமமான விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, ஒவ்வொரு டைம் வந்து எங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பிசியோதெரபி டெய்லி வரணும், ட்ரெஸ்ஸிங் டெய்லி வந்து போடணும், சர்ஜரி செஞ்சுட்டா சர்ஜரி பண்ணிட்டா ஒரு 4-5 செக்கப்புக்கு வர வேண்டியிருக்கும். அந்த டைம்ல வரும்போது ஒவ்வொரு டைம் வந்து அவங்க ஒரு தனி வாகனம் டிரான்ஸ்போர்ட், ஒரு ஆம்புலன்ஸ் மூலமாகவும் ஒரு டாக்ஸி மூலமாக வர வேண்டியிருக்கு. அங்கிருந்து வந்து போறதுக்கு அவங்களுக்கு சிரமமா இருக்கு. ஒண்ணு டைம், செகண்ட் அவங்க கூட ஒருத்தர் துணை வேணும். ஒரு நாள் அவங்க கூட இருக்கிறவங்க டைம் வீணாகுது, பிளஸ் அந்த செலவீனம். ஒரு தடவை அவங்க வந்துட்டு போனா 1000 1500 ருபீஸ் டிரான்ஸ்போர்ட் மட்டுமே செலவழிக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்க்கிறதா ஒண்ணு. செகண்ட், இந்த ஆர்த்தோ மருத்துவமனை இங்கு உருவாக்கி இதில் முதலுதவி சிகிச்சை, உயிர்காக்கும் சிகிச்சை இங்கு கொண்டு வந்துள்ளோம். அந்த உயிர்காக்கும் சிகிச்சையோட முக்கியத்துவம் என்னன்னா, இந்த திருச்சி நம்ம பொள்ளாச்சி சாலை மற்றும் அந்த பைபாஸ் சாலை இந்த சரகத்தில் மட்டும் மிக அதிகமான விபத்துகள் ஏற்படுவதாக தகவல்கள் கூறுகின்றன. நமது ஆம்புலன்ஸ் வசதி இன்று மலுமிச்சம்பட்டியில் 2011ஆம் ஆண்டு தொடங்கி இதுவரை ஆயிரக்கணக்கான நோயாளிகளை, ஆக்சிடென்ட் விபத்தில் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு, ஆக்சிடென்ட் விக்டிம்ஸ்க்கு லைஃப் சேவிங் பண்ணி அவர்கள் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் இந்த ஜோன்ல வந்து ஒரு லைஃப் சேவிங் ஃபெசிலிட்டி இல்லை. லைஃப் சேவிங் ஃபெசிலிட்டினா இப்ப திடீர்னு ஒருத்தருக்கு உயிருக்கு ஆபத்து, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, திடீர்னு ஹார்ட் அட்டாக், திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு, சடனா உடனே போய் உயிரை காப்பாத்தனா இந்த இடத்துல அந்த ஃபெசிலிட்டி இல்லை. இங்க இருந்து ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் போனா தான் அவங்க காப்பாற்ற முடியும். அந்த அரை மணி நேரத்துக்குள்ள கோல்டன் ஹவர்ஸ் சொல்லக்கூடிய 40 நிமிடங்களுக்குள், ஒரு விபத்து நடந்த 40 நிமிடங்களுக்குள் அவர்களை காப்பாற்ற வேண்டுமானால் அந்த சிகிச்சை, உயிர் காக்கும் சிகிச்சை அந்த இடத்தில் இருக்க வேண்டும். அந்த நோக்கோடு அந்த உயிர்காக்கும் சிகிச்சை இங்கு கொண்டு வந்துள்ளோம். மேலும் எலும்பு மூட்டுக்கான அனைத்து சிகிச்சைகளையும் ஆர்த்தோ, நியூரோ, பிளாஸ்டிக் அனைத்து டாக்டர்களும் இங்கே வர வச்சு இந்த ஏரியா மக்களுக்கு சேவை புரியறதுக்காக இன்னைக்கு மலுமிச்சம்பட்டியில் தொடங்கியிருக்கோம். அதுல வந்து நம்ம லயன்ஸ் கிளப் சார்பா ஆளுநர்கள் பல பல மேற்பட்ட உயரிய பதவியில் லயன்ஸ் கிளப்பில் உள்ள பல பேர் வந்து இன்னைக்கு கலந்துட்டாங்க. பிளஸ் நம்ம இந்த ஊரோட மலுமிச்சையோட மண்ணின் மைந்தர்களாக ஊர் கவுண்டர் மற்றும் இங்க உள்ள பெரிய பெரிய தலைவர்கள் வந்து அந்த ஊர் பொதுமக்களும் திரளாக வந்து எங்களை ஆசீர்வதித்து இந்த சேவையை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை வேண்டுகோளாக விடுத்தார்கள். அந்த வேண்டுகோளுக்கு இணங்க இந்த மருத்துவமனை இந்த சரகத்தில் உள்ள மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் உயிர்காக்கும் சிகிச்சையாகவும் செயல்படும் என்பதை உறுதியாக இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன்.
சார், இந்த எமர்ஜென்சி இதுல எந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சார் யூஸ் பண்றாங்க?
ஆக்சுவலா வந்து முதலுதவியில இரு வகை. முதலுதவி பேசிக் சப்போர்ட். பேசிக் சப்போர்ட்னா இப்போ ஒருத்தர் காயம் ஆயிடுச்சுன்னா ட்ரெஸ்ஸிங் போடுறது, தொடச்சு விடுறது, டிடி போடுறது, பெயின் கில்லர் போடுறது, இது ஒரு சிம்பிள், இது வந்து சாதாரண ஒரு ட்ரீட்மெண்ட். இதற்கு அடுத்த நிலையில பாத்தீங்கன்னா Advance life support. இப்போ அவர் வந்து உயிருக்கு போராடுறாரு, ஒரு severe bleeding, internal bleeding, external bleeding, ஒரு ரத்த கசிவு ஏற்படும் போது உள் காயமாயி அதுல ரத்த கசிவு ஏற்படலாம், வெளிக்காயத்தினால் ரத்தம் வெளியே போகலாம். ஸோ இரண்டுமே ரத்த அந்த கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் கூடிய ஹார்ட் ரத்த குழாயில இருக்கக்கூடிய ரத்தம் 5 லிட்டர் இருக்கும். அந்த வெளியே போய் உள்ள இன்டர்னல் ப்ளீடிங்கோ இல்லை எக்ஸ்டர்னல் ப்ளீடிங்கோ ஆகி ரத்த கசிவு ஏற்படும் போது இமீடியட்டா லைஃப் சப்போர்ட் பண்ணி அந்த ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணணும், அந்த லாஸை ரீப்ளேஸ் பண்ணணும். எவ்வளவு எம்எல் வெளியே போயிருக்கோ அந்த அளவுக்கு ஒன்று பிளட்டோ, பிளட் கிடைக்காட்டி ஃப்ளூயிடோ போட்டோம்னா அந்த பிளட் வால்யூம் சொல்லக்கூடிய அந்த ரத்தத்தின் அளவு 5 லிட்டர் இருக்க வேண்டும். அது 4 லிட்டர் கீழே போயிடுச்சுனாலே மயக்கமாயிருவாங்க. ஸோ இந்த ப்ளீடிங் நிப்பாட்டுறது பிளஸ் ஒருத்தர் மூச்சு விட முடியாம சிரமப்படுறாரு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அன்கான்சியஸ் ஆயிட்டாரு. அன்கான்சியஸ் ஆனு பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் பேஷண்ட் வந்து டக்குன்னு ஒரு தலை தொங்கிடும். தொங்கினோடனே கழுத்துல கிங்க் ஆகி அந்த மூச்சு குழாய் அடைபட்டுரும், தடைபட்டுரும், மூச்சு உள்ள இழுக்க முடியாது. இப்போ உடனே எடுத்துட்டு அந்த ஏர்வே கிளியர் பண்ணணும். மூச்சு காத்துல ஆக்சிஜன் பிராணவாயு வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல, 5 நிமிஷத்துக்கு பிரெயினுக்கு போகலைன்னா பிரெயின் டெட் ஆயிடுவாங்க. 5 நிமிஷம் இது சோக் ஆகி இந்த இடத்துல தடைபட்டு ஆக்சிஜன் உள்ள போகலைன்னா 5 நிமிஷத்துல வந்து மூளை சாவு அடைந்து பிரெயின் டெட் ஆயிடுவாங்க. அந்த ஆக்சிஜன் கொடுக்கறது ரத்தப்போக்கை நிப்பாட்டி ஹார்ட்டை பம்ப் பண்ண வைக்கிறது. அதான் ஏபிசி சொல்லுவோம். ஏன்னா ஏர்வே, பினா பிரீத்திங், சினா சர்க்குலேஷன். இந்த ஏபிசி கொடுக்கக்கூடிய அந்த அட்வான்ஸ் லைஃப் சப்போர்ட் அதுதான் ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து பிஎல்எஸ், ஏஎல்எஸ் ட்ரைனிங் நம்ம ஹாஸ்பிட்டலே இருக்கு. நம்ம எமர்ஜென்சி டாக்டர்ஸ் எல்லாருமே அந்த ட்ரைனிங் கொடுத்து அந்த ட்ரெயினான டாக்டர்கள் இங்க இருப்பாங்க. ஸோ என்ன எப்படிப்பட்ட உயிர் காக்கும் சிகிச்சையா இருந்தாலும் இங்க பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம்.
சார், அந்த ஆக்சிஜன் தடப்படாமல் போகிறதுக்கு ஏதாவது பப்ளிக்காக வந்து ஏதாவது பண்ணுறதுக்கு ஏதாவது?
ஆக்சுவலா வந்து ஆக்சிஜன் தடைப்படுங்கிறது பாத்தீங்கன்னா அந்த சோக்காயி கழுத்து இதாகுது. சிம்பிளா எந்த, அதாவது நாங்க ஒரு மருத்துவரோ இல்ல மருத்துவ தெரிஞ்சவங்க பக்கத்துல இல்லைன்னா நீங்க என்ன செய்யணும்னா கழுத்து இருக்கு இல்லையா, கழுத்து வந்து இப்படி கிங்க் ஆகுது, இப்படி இருக்கிற கழுத்தை இப்படி மேல் நோக்கி வைக்கணும். மேல் நோக்கி வச்சா அவங்களே பிரீத் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இப்படி இருக்கும்போது அப்படி மடங்கிடும், இப்படி வரும்போது ஸ்ட்ரைட் ஆகுது. ஸோ கழுத்து இப்படி நேரம் வைக்கும் போது அந்த குழாய் நேரம் வந்துடும். அப்ப ஆக்சிஜன் பிரீத் பண்றது ரெகுலர் ஆகும். இப்படி இருக்கிறத ஃபர்ஸ்ட் நேரம் ஆகணும். முதல்ல இப்படி வைக்கணும். இந்த தாடை இருக்கு இல்லையா, தாடையை அப்படி மேல் நோக்கி பிடிச்சிட்டாலே பிரீத்திங் ஈஸியாயிடும். அப்புறம் இந்த வாயிலையோ மூக்குலையோ ஏதாவது ரத்தமோ இல்ல மண்ணோ ஏதாவது துணியோ ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே எடுத்துடணும், அவங்க பிரீத் பண்றதுக்கு ஈஸியா. ஸோ ஏர்வேல இருக்கக்கூடிய அப்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது இருக்கிறத எடுத்துட்டு கழுத்தை அப்படி மேல் நோக்கி வச்சிடணும். இது ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து அவங்களை உட்கார வைக்கிறதுக்கோ நிக்க வைக்கிறதுக்கோ ட்ரை பண்ணக்கூடாது. அந்த படுத்த பொசிஷன்ல இப்படி மேல் நோக்கி இருந்தா தான் அந்த சர்க்குலேஷன் சீரா போகும். இப்படி உட்கார வச்சோன்னா பிரெயினுக்கு பிளட் சப்ளை குறைஞ்சிடும். அப்புறம் ஏர்வே திருப்பி உட்கார வச்சோன்னா இப்படி கழுத்து கிங்க ஆரம்பிச்சிடும். உடனே படுக்க வச்சு படுக்கிற பொசிஷன்லேயே ஷிஃப்ட் பண்ணணும். காலையோ முதுகையோ ஏதாவது கிராக் ஆயிடுச்சுன்னு நமக்கு தெரியாது, உள்ள உடஞ்சிருச்சுன்னா நீங்க ஆட்டும் போது ரொம்ப அசைஞ்சிடும். இப்ப அசையும் போது என்னன்னா ஒண்ணு வலி, ரெண்டாவது வந்து அந்த உள்ள ரத்த கசிவு அதிகமாயிட்டே இருக்கும், ரத்தப்போக்கு அதிகமாயிடும். இப்ப 5 லிட்டரு ஒரு இடத்துல 2 இடத்துல பிராக்சர் ஆயிடுச்சுனாலே 1 லிட்டரு பிளட் வேஸ்ட் ஆயிடும். நீங்க ஆட்ட ஆட்ட ப்ளீடிங் ஜாஸ்தி ஆயிட்டே போயிடும்.
ஸோ அதை ஆட்டாம அசையாம இம்மொபிலைசேஷன் சொல்லுவோம், ஸ்பிளிண்ட்னு சொல்லுவோம். அந்த காலை கையை அசையாம அப்படியே வச்சு அந்த பாடியை ஒரே மாதிரி தூக்கி ஸ்ட்ரெச்சர்ல மாத்தணும். கழுத்து நேரம் இருக்கணும், அந்த ஸ்பைனல் கார்டு நேரம் இருக்கணும், கால் கையும் ஸ்ட்ரைட்டான பொசிஷன் இருக்கணும். இந்த பொசிஷன்ல எப்படி இருக்கணும், அசையாம அப்படியே ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்து அப்படியே அசையாம தூக்கி ஸ்ட்ரெச்சர்ல வச்சு இமீடியட்டா எமர்ஜென்சி ஃபெசிலிட்டி நியர்பை இருக்கிறதுக்கு போயிடணும். ஸோ இங்க இந்த ஃபெசிலிட்டியை வந்து இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான, அதாவது சாலையில் இருக்கக்கூடிய இப்போ உங்களை மாதிரி கூடிய இருக்கிறவங்க, அதாவது நிருபர்கள், அப்புறம் நம்ம பத்திரிகையாளர்கள், அப்புறம் சாலையில வண்டி ஓட்டுநர்கள், அப்புறம் போலீஸ் டீம் இருக்காங்க, பப்ளிக் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பேசிக் லைஃப் சப்போர்ட் சொல்லி கொடுக்கலாம் இருக்கும். இங்கேயே விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
விழிப்புணர்வு.
பேசிக்கா உங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லாட்டி கூட இப்ப எங்கள்ட்ட என்ன இருக்கும், ஏர்வே ஆக்சிஜன் வச்சிருப்போம், வென்டிலேட்டர் வச்சிருப்போம், பைபேப் மிஷின், அந்த ஏர்வே போற இன்டுபேஷன் ட்ரே இருக்கு, டியூப் இருக்கு, டியூப் போட்டு இப்ப அவங்களே மூச்சு விட, நாங்களே மூச்சு விட வச்சிருவோம். ஸோ எல்லாமே ஆம்பு பேக் இருக்கும். அப்புறம் ஷாக் கொடுப்போம், டிசி ஷாக்னு சொல்லக்கூடிய டிஃபிப்ரிலேட்டர். அந்த மாதிரி உயிர் காக்கும் சிகிச்சையை வந்து நாங்க அட்வான்ஸா பண்ணுவோம். நீங்க பேசிக்கா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல்ல வந்து சன்னம்பட்டி ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா ஓட்டுநர்களுக்கு கூடிய அந்த பேசிக் லைஃப் சப்போர்ட் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு சர்டிபிகேட் கொடுத்துருக்கோம். நம்ம தமிழ்நாடு சாலை போக்குவரத்து இருக்கு இல்லையா, அதுல இனிமே லைசன்ஸ் யார் வாங்கினாலும் இந்த சர்டிபிகேட் வாங்கினா தான் லைசன்ஸ். ஏன்னா ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் இது அவசியம். ஏன்னா ஓட்டுநருக்கு ஏற்படக்கூடிய ஒரே ஆபத்து ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட் ஆனோடனே அவங்க இன்னொருத்தரை காப்பாற்றணும். நம்ம போற யாரையும் அடிச்சிடறோம், அவங்களை காப்பாத்தி உடனே நெக்ஸ்ட் வீக் கொடுக்கணும். ஆக்சிடென்ட் தெரியாம நடக்குது, அதுக்கப்புறம் நம்ம உடனே அதை காப்பாற்றணும்ல. அதுக்காக இப்ப நம்ம இந்த முதலுதவி சிகிச்சை கரெக்டா தெரிஞ்சு அங்க இருக்கிற சரியான முறையில அந்த முதலுதவி செஞ்சு சரியான இடத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி உள்ள இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிறதுல 60% பேர் தப்பிச்சிருவாங்க. அது உயிருக்கு ஆபத்தாகக்கூடிய ஆக்சிடென்ட். இப்ப சாதாரண விழுற காயமாகலாம் ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது. உயிருக்கு ஆபத்துக்குரிய அந்த ஆக்சிடென்ட்ல லைஃப் த்ரெட்டிங் இன்ஜுரிஸ் இல்லையா, அதுல வந்து இந்த மாதிரி நம்ம எல்லா பக்கமும் இமீடியட்டா ரெஸ்கியூ பண்றதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி ஃபெசிலிட்டியில இந்த மாதிரி மெயின் ரோட்ஸ் எல்லாம் ஏற்படுத்தணும்னா ஒரு 100 பேர் ஆக்சிடென்ட் ஆனா 60 பேரை உறுதியா காப்பாத்திடலாம். நம்ம ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்கன்னா 90% பேரை காப்பாத்திடலாம்.
சார், இந்த பகுதியில் இலவச மருத்துவ முகாம்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களா சார்?
நம்ம கண்டிப்பா இந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு கூடிய ஒரு வருமானம் கம்மியா இருக்கக்கூடிய அந்த வறுமை கோட்டுக்கு இருக்க மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு நோக்கோடையும், பிளஸ் இந்த ஏரியா மக்களுக்கு அந்த சேவை ரீச் ஆகுன்ற எண்ணத்தோடு நிறைய கேம்ப்ஸ், பப்ளிக் கேம்ப் மட்டும் இல்ல, நிறைய ஆக்சுவலா வந்து இப்ப ஃபர்ஸ்ட் இனிஷியலாவே வந்து நான் கன்சல்டிங் இல்லாம ஒரு கன்செஷன்ல கன்சல்டிங், மருந்து, இன்வெஸ்டிகேஷன் எல்லாத்துலயுமே 20% டிஸ்கவுண்டோட பண்ணலாம்னு இருக்கோம். இப்ப நம்ம மருந்துகள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தேவைப்படும். அதுல வந்து எல்லாருமே பெயின் கில்லர் மாத்திரை ஏதாவது வாங்கி சாப்பிடலாம் ட்ரீட்மெண்ட்காக. அதுக்கு physiotherapy, x-ray, investigations, blood test எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அதுலயும் சலுகையில பண்ண போறோம். அந்த கேம்ப்ல வர்றவங்களுக்கு ஃப்ரீயா பண்றோம். இந்த கேம்ப் நிறைய இங்க மட்டும் இல்ல, இந்த இடத்துலயும் நடத்திட்டு இங்க ஊர்ல இருக்க எல்லா அந்த சின்ன சின்ன கிராமங்களுக்கு அதை போய் ரீச் பண்ணணும். அங்க உள்ளவங்களுக்கும் அது அந்த சேவை ரீச் ஆகணும். நிறைய கேம்ப்ஸ் பண்றது பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய தன்னார்வலர்கள், இந்த லயன்ஸ் கிளப் மாதிரி இருக்கவங்க, ஊர் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பெரிய பெரிய தலைவர்கள் ரொம்ப ஹாப்பியா வாங்க வாங்கன்னு சொல்லி welcome பண்றாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த ஃபெசிலிட்டி வந்து இங்க இருக்கிறவங்களுக்காக.
நம்ம வீடு கட்டுறது நம்ம குடியிருக்கிறதுக்காக. அது மாதிரி இந்த ஃபெசிலிட்டி யாருக்கு நாங்களும் அதை படுத்துக்க போறோம். இது இங்க இருக்கவங்களுக்கு ரீச் ஆகும், இங்க இருக்க மக்களுக்கு ரீச் ஆகணும். அது நம்ம இவ்வளவு தூரம் டிராவல் இல்லாம இங்கேயே பாத்துக்கிறோம். இன்னொன்னு கன்செஷன் கிடைக்குது. இப்போ ஒரு 1000 ரூபா அவங்களுக்கு மிச்சம்னா கூட அது அவங்களுக்கு, அது அவங்க உழைச்ச காசு தானே. ஒருத்தர் வந்து இப்ப எனக்கு வந்து ஒரு 2000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன் ஒரு நாளைக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலை செய்யறேன். இப்ப அவர் வந்து ஒரு மருத்துவத்துக்காக போய் பார்க்கும்போது 2000 ரூபாய் ட்ரீட்மெண்ட்ல ஒரு 1000 ரூபாய் குறைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாய் அவரோட உழைப்பு மிச்சம். அது பணமா நம்ம பார்க்கிறோம், பட் அவரோட உழைப்பு. அந்த பணங்கிறது என்ன? இன்னைக்கு நம்ம கையில 10,000 ரூபாய் இருக்கு, எங்க இருந்து வந்துச்சு? நான் வேலை செஞ்சேன், நான் போய் இந்த வேலை செஞ்சேன். ஒவ்வொருத்தரும் ஒரு தொழில், அந்த உழைப்பு, அதான் நாங்க நடக்கிறோம். இப்ப அந்த இவரு நம்ம மீட்டிங்ல பேசுறவங்க கூட நிறைய பேர் சொன்னாங்க, டாக்டர் நிறைய கன்செஷன் பண்றாரு. அவங்க தேவைப்படுறவங்க தான் கேட்கறாங்க, பணக்காரங்க யாரும் கேட்கறது இல்லை. அவங்களுக்கு நாங்க எப்பயுமே நார்மல் சார்ஜ் பண்றோம். கேட்கறவங்க எதுக்கு கேட்கறாங்க? தனக்கு ஒரு உதவி செய்ய முடியும் அவங்களால, நாங்க குறைச்சிக்கிறோம். எங்க சார் டாக்டர் தான், நான் வந்து மருத்துவ எவ்வளவு நாள் ஃபீஸ் வாங்கி சர்வீஸ் பண்ணோம், எனக்கு வேண்டாம்னா ஃப்ரீயா கூட பார்ப்பேன், என்னோட சேவை தானே அது. அது எனக்கு முழு சுதந்திரம் இருக்குல்ல. இப்போ ஒரு பொருளை கொடுக்கும் போது அது ஓகே, பொருளை யாரோட வாங்கி கொடுக்கலாம், பட் சேவைங்கிறது யார் வேணாலும் செய்யலாம். ஸோ இந்த கன்செஷன்ல பண்றது, அந்த அந்த குறைச்சு கொடுக்கறதுங்கிறதுலாம் வந்து நாங்க எங்க மருத்துவமனை பொறுத்தவரை அவங்க உழைப்புன்னு நினைக்கிறோம், அதை பணமா நினைச்சதே இல்லை. லாஸ்ட் மந்த் லாஸ்ட் இயர்ல கூட நாங்க செக் பண்ணி பார்த்ததுல ஏகப்பட்ட டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி எங்க ஆடிட்டர் சொன்னாரு. டாக்டர் இது வரைக்கும் நீங்க 5.5 கோடி ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கீங்க ஒரே வருஷத்துல. நாங்க சார் அந்த பணத்தை வச்சிருக்காதீங்க, அப்ப இன்ட்டு அதெல்லாம் விட்டுருங்க. எத்தனை பேருன்னு கேட்டேன், கிட்டத்தட்ட ஒரு 5000 சுற்ற பேர் சொன்னாரு. 5000 பேர் ஹெல்ப் பண்ணிருக்கோம்னு சொல்லுங்க. 5000 கோடி, நம்ம 5 கோடி ரூபாய் நீங்க சலுகை பண்ணணும்னு சொல்லாதீங்க. 5000 பேருக்கு நான் உதவி செஞ்சோம், அவன் மனசுல இருக்கும். இப்ப ஐயா வந்து சொன்னாரு, மனிதர் இல்லை ஒரு மாமனிதர்னாரு. அது எப்படி வரும்? மனிதருக்கு மாமனிதருக்கு என்ன வித்தியாசம்? மாமனிதர் வந்து நல்ல செயல்களை செய்வாரு, மற்றவங்களுக்கு உதவியா இருப்பாரு, தன்னால முடிஞ்ச அளவுக்கு யாருக்கு வேணாலும் உபகாரம் பண்ணுவாரு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதான் மா மனிதர்ங்கிறது. இந்த உலகத்தை பிறந்த எல்லாருமே சேவை செய்யணும். அது இந்த மருத்துவ சேவைங்கிறது வந்து ரொம்ப உன்னதமான சேவை. நம்ம உடல் இயங்கலைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எங்க சிஸ்டம் வந்து மூவ்மெண்ட்டுக்காக காலும் கையை நல்லா இல்லாட்டி எந்த வேலையும் செய்ய முடியாது. கையை தூக்க முடியல ஒண்ணும் செய்ய முடியாது, கால் நடக்கணும் ஒரு எட்டு கூட வைக்க முடியாது. எல்லா மூட்டுகளும் எல்லா எலும்புகளும் கரெக்டான பொசிஷன்ல செயல்பட்டாத இயங்க முடியும். இயக்கம் மூவ்மெண்ட்ஸ் தான் எங்களோட இது.
இங்க எத்தனை மருத்துவர்கள் செவிலியர்கள் பணிபுரிகிறாங்க?
ஆக்சுவலா வந்து நம்ம மொத்தமா அங்கிருந்து வந்து ஒரு 7 டாக்டர்கள் இருக்காங்க. அதுல எலும்பு முறிவு டாக்டர்கள், பிசியோதெரபி டாக்டர்கள், அப்புறம் பிளாஸ்டிக் சர்ஜரி டாக்டர்கள், நரம்பு மருத்துவ டாக்டர்கள், அவங்க எல்லாம் ரொட்டேஷன்ல இங்க வருவாங்க.
ஓ.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாக்டர் வர மாதிரி. அதுல மெயின் டாக்டர் வந்து டாக்டர் தீபக்கும் டாக்டர் கார்த்தி 2 பேரும் மெயினா இருப்பாங்க. மற்ற டாக்டர்கள்லாம் அந்தந்த டேல வந்து பார்த்துட்டு போவாங்க. இப்ப ஒரு டாக்டர் இங்க வந்து நான் ஒரு 20 பேஷண்ட் பாக்குறேன்னு வைங்களேன், நான் அங்கிருந்து ஒரே கார் வந்துட்டேன். அங்கிருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் வைங்க, ஒரு 15 கிலோமீட்டர் வந்துட்டேன். ஆனா 20 பேர் 15 கிலோமீட்டர் போறது வச்சோம்ல, 20 பேர் அங்க வரணும்னா
கஷ்டம்.
கஷ்டம்.
20 × 15 அத்தனை கிலோமீட்டர் டிராவல் பண்ண மாதிரி அர்த்தம்.
சார், இப்போ ஃபியூச்சரில் வந்து நம்ம Avinashi road, Pollachi road, Mettupalayam road இந்த மாதிரியான அங்காளம் இதே மாதிரி ஏதாவது ஹாஸ்பிட்டல்ஸ் பிளான் பண்ணுறோம்?
ஆக்சுவலா எங்க மருத்துவ பொருளை இது வரைக்கும் நாங்க எதுவுமே பிளான் பண்ணி பண்ணதில்லை.
பொள்ளாச்சி ரோடு.
எல்லாமே அவர் கடவுளா செய்யறாருன்னு நினைச்சிருக்கோம். இந்த பிரான்ச் நாங்க ஓப்பன் பண்ண கூட அந்த ஐயா பார்த்துருப்பீங்க, அவர் பெரிய சிவபக்தர். அவர் தான் இந்த பிரான்ச்சை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி ஆரம்பிச்சோம். எங்களோட ஒவ்வொரு மருத்துவமனையும் மக்களோட வேண்டுகோளுக்காக அவங்களோட அன்புக்காக ஆரம்பிச்சது. நாங்களா போய் இங்க போட்டாங்கன்னு ஆரம்பிச்சதே இல்லை. இது வரைக்கும் நான் லொக்கேஷனே பார்த்ததே இல்லை. ஒண்டிப்புதூர் மருத்துவமனை என்னோட நான் அறுவை சிகிச்சை செய்தவங்க ஒருத்தரோட பில்டிங். சரவணம்பட்டி மருத்துவமனை வந்து அந்த அவரோட ஃபேமிலி ஆக்சிடென்ட் ஆகுது, 4 பேர், அவர் மட்டுமே நல்லா இருந்தார். தலை ஃப்ராக்சர் சர்ஜரி பண்ணி அவங்களை காப்பாத்துனக்கா இந்த பில்டிங் இங்க வச்சிருக்காங்க. அதுல ஒரு சலுகைகளை எனக்கு கொடுத்தாரு. நம்ம இப்ப சூலூர் ஆரம்பிச்சோம் இல்லையா, சூலூரும் எங்களோட பேஷண்ட், இந்த இதுவுமே எங்களோட பேஷண்ட். இவர் இங்க இந்த மருத்துவமனையில பெரிய தலைவர்னு சொல்லி இங்க வாங்க, இங்க ஒரு சென்டர் போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால சரிட்டு வந்து போட்டோம். ஸோ அவங்க மக்கள் வேண்டுகோளுக்காக வந்தது.
Thank you.
Thanks.